தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மேக்ஸ் கொஸ்டின், இது வரைக்கும் ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் நடந்த மேக்ஸ் கொஸ்டின் வந்து நம்ம பார்ப்போம். இது வந்து லாஜிக்கல் ரீசனிங் வந்து இது ரெண்டாவது பார்ட்டு. ஓகேவா? முதல் பார்ட் வந்து வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அதோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. ஓகேவா? அதுபோக மீதி எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். ஆப்டிடியூட்டில் கேட்டால் SIMPLIFICATION, LCM, HCF ஒவ்வொன்றுமே டாபிக் வைஸாக போட்டிருக்கோம். எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம சம் பார்ப்போம். ஏ வந்து ஒன்று, பி ரெண்டு, சி மூணு, அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போய் ஜெட் வந்து இருபத்தி ஆறு என்று கொடுக்கப்பட்ட வரிசையில் ஆல்ஃபா மற்றும் பீட்டாவின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு டேர்ம் கொடுத்துட்டு இங்கே இருக்க ஆல்ஃபா பீட்டாவோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஏபிசிடி வந்து லைனாக எழுதிடணும். ஓகேவா? எழுதுனா தான் இது வந்து ஈஸியாக சால்வ் பண்ண முடியும், இல்லைனா நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். G H I J K L M, ஓகேவா? N O P Q R S T U V W X Y Z எழுதிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்களா? ஓகே, அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. அதே மாதிரி இங்கே பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது ஒன்று ரெண்டு மூணு ஆறு. ஓகேவா? இந்த மாதிரி ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கலாம். அடுத்து இப்போ ஃபஸ்ட்டு இது மட்டும் ஒரு செட்டு, இந்த எஃப்ஜே இருபத்தஞ்சு பதினாறு என்எஸ்ங்கிறது ஒரு செட்டு, அடுத்து இருக்கக்கூடிய இது ஒரு செட்டு, அடுத்து இருக்கக்கூடிய இது ஒரு செட்டு. இந்த மூணுக்குமே ஒரே ரிலேஷன் வர மாதிரி தான் இருக்கும். அதை வச்சு தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? எஃப்ஜே இருபத்தஞ்சு பதினாறு என்எஸ். அப்போ இங்கே நம்பர் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்களா? அப்போ அதில் தான் வந்து க்ளூ இருக்குது. அப்போ இந்த எஃப்ஜே, எஃபோட நம்பர் என்னது? எஃபோட நம்பர் நமக்கு இங்கே இருக்குது. எஃபோட நம்பரு ஆறு. ஓகே, அடுத்து ஜே இருக்கா இங்கே? ஜே, ஜேயோட நம்பர் என்ன? ஜேயோட நம்பரு பத்து. அப்போ ஜேயோட நம்பரு பத்து, எஃபோட நம்பர் ஆறு, ஜேயோட நம்பர் பத்து. ஓகே, இப்போ இந்த ரெண்டு இருக்குது. இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்து மைனஸ் ஆறு, இந்த பத்து மைனஸ் ஆறு போட்டால் எவ்வளோ வரும் நமக்கு வேல்யூ? நாலு வருமா? அந்த நாலை திரும்ப ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. நாலு ஸ்கொயர் சீக்குவல் டு பதினாறு. அதை ஸ்கொயர் பண்ணி அதை இங்கே எழுதியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ எண்ணுக்கு எஸ்ஸுக்கு பார்க்கணும். என் எவ்வளவு? என்னோட வேல்யூ, என்னோட வேல்யூ பதினாலு, எஸ்ஸோட வேல்யூ பத்தொம்போது. அப்போ என்னோட வேல்யூ பதினாலு, எஸ்ஸோட வேல்யூ பத்தொம்போதா? அப்போ எஸ்ஸு பத்தொம்போது, என்னு பதினாலு. பத்தொம்போது மைனஸ் பதினாலு எவ்வளவு? அஞ்சு. அஞ்சை ஸ்கொயர் பண்ணால் இருபத்தி அஞ்சு. அந்த வேல்யூவை தான் இங்கே எழுதியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து இதில் இருக்க ரிலேஷன். இப்போ அதே மாதிரியே வந்து இதுக்கும் பண்ணியிருப்பாங்க. இந்த எல் இசட் இருக்குல்ல, அதுக்கும் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. எல்லோட வேல்யூ என்ன?
எல்லோட வேல்யூ இங்கே இருக்குது பன்னெண்டு. அடுத்து இசட் இருக்கா, இசட்டோட வேல்யூ இருபத்தி ஆறு. அப்போ இருபத்தி ஆறில் பன்னெண்டு போச்சுன்னா எவ்வளவு? பதினாலு. இருபத்தி ஆறில் பன்னெண்டு போச்சுன்னா பதினாலு. அப்போ பதினாலு ஸ்கொயர், பதினாலு ஸ்கொயர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அந்த நூற்றி தொண்ணூத்தாறை செகண்டாக எழுதணும். ஓகேவா? இங்கே இருக்கிறத இங்கே எழுதணும். அடுத்து எஸ்ஸு எக்ஸு, எக்ஸோட வேல்யூ எவ்வளவு? எக்ஸோட வேல்யூ இருபத்தி நாலு, எஸ்ஸோட வேல்யூ பத்தொம்போது. இருபத்தி நாலில் பத்தொம்போது போச்சுன்னா அஞ்சு. அப்போ அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி அஞ்சு. அதை இங்கே எழுதியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் இதில் இருக்கிற ரிலேஷன். அப்போ அதே மாதிரி பார்த்து இதுக்கு கண்டுபிடிச்சிடணும். இப்போ என்னு கியூவா, என் எங்கே பதினாலு, என்னோட வேல்யூ பதினாலு, கியூவோட வேல்யூ பதினேழு. அப்போ பதினேழுலேருந்து பதினாலு போச்சுன்னா மீதி எவ்வளவு? மூணு. அப்போ மூணு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் ஒன்பது. அந்த ஒன்பது எங்கே வரணும்? அதுவும் முக்கியம். இங்கே பாருங்கள், ஆப்ஷன் நாலு ஒம்பது ஒம்பது நாலு கொடுத்துருக்காங்க. இந்த என்கியூவோட ஒன்பது இங்கே பீட்டாக்கு வரணும். ஓகேவா? என்கியூவோட ஒம்பது பீட்டாக்கு வரணும். டபிள்யூஒய், டபிள்யூஒயோட வேல்யூ ஆல்ஃபாக்கு வரணும். டபிள்யூ எங்கே இருக்குது? இருபத்தி நாலு, ஒய் வந்து இருபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு போ டபிள்யூ ஒய், டபிள்யூ வந்து இருபத்தி மூணு, டபிள்யூ இருபத்தி மூணு, ஒய் இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சில் இருபத்தி மூணு போச்சுன்னா ரெண்டு. அப்போ ரெண்டு ஸ்கொயர் நாலு. அப்போ அந்த நாலு ஆல்ஃபாக்கு வரணும். நாலு தான் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ நாலு கமா ஒம்பதுங்கிறது தான் இதோட ஆன்சர். ஓகேவா? ஒம்பது கமா நாலுன்னு போட்டோம்னா தப்பு. கரெக்டாக இதுக்கு ஒரு நல்ல ஒரு கஷ்டமான கொஸ்டின் தான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு பின்வருவற்றில் விடுபட்ட எழுத்துடன் கூடிய எண்ணையும் காண்க. இப்போ இது சிம்பிள் தான். அதே அதில் பார்த்தோம்னா அதுக்கு அதுக்கு அதே அப்படியே நேராகவே கொடுத்துட்டாங்க. நம்ம ஏபிசிடிக்கு ஒன்று ரெண்டு மூணுன்னு லைனாக வச்சோமா, அதை இங்கே கொடுத்துட்டாங்க. இக்கு பதிலாக அஞ்சு, ஏபிசிடி லைனாக பார்த்தோம்னா இ வந்து அஞ்சு வரும், ஜி செவன் வரும், ஐ ஒம்பது வரும், கே பதினொன்று வரும். இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இ அஞ்சு, ஐ வந்து ஜி செவனு, ஐ ஒம்பது, கே பதினொன்று கொடுத்துருக்காங்களா? ஆனால் அதுலேயும் இன்னொன்று பார்க்கணும். இப்போ இ ஈங்கிறது இஎஃப் அடுத்து தான் ஜி. ஓகே, அப்போ ஒரு லெட்ரு விட்டுட்டு ஜி எழுதியிருக்காங்க. அடுத்து இஎஃப் ஜி ஹச்சு, ஹச்சை விட்டுட்டு ஐ எழுதியிருக்காங்க. அடுத்து ஜே, ஐக்கு அடுத்து என்ன? ஜே, ஜேயை விட்டுட்டு கே எழுதியிருக்காங்க. அப்போ கேக்கு அடுத்து எல் வரும். எல்லை விட்டுட்டு அதுக்கு அடுத்த லெட்ரு எம், அந்த லெட்டரை எழுதணும். ஓகேவா? அது இதுவும் ஒரு மெயினாக பார்க்கணும். இங்கே இ, ஈக்கு அடுத்து எஃப்ஐ விட்டுட்டு ஒரு லெட்ரு விட்டுட்டு ஜி எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து ஜிக்கு அடுத்து ஹச்சை விட்டுட்டு ஐ எழுதியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஐக்கு அடுத்து ஜே விட்டுட்டு கே எழுதியிருக்காங்க. அப்போ கேக்கு அடுத்து எல் வருமா? எல்லை விட்டுட்டு அடுத்த லெட்டர் எம் எழுதணும். ஓகேவா? அப்போ இங்கே எம், எம்முங்கிறது ரெண்டு எம் இருக்குது. அப்போ எம்மோட கரெக்டான வேல்யூ என்னது? ஏபிசிடி லைனாக ஒன்று ரெண்டு மூணுன்னு வச்சோம்னா எம்முக்கு வந்து பதிமூணுன்னு வரும். அப்போ எம் பதிமூணுங்கிறதா நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு இது ஒரு மேட்ச் பண்ணுறது தான், சிம்பிளான தான். சதுரம் உயரம், சதுரம் உயரம் ஒரு செட்டு. அதே மாதிரி வட்டத்துக்கு என்னென்னு கேட்குறாங்க. அதாவது இப்போ சதுரம், சதுரங்கிறது இப்போ இருக்குவா, இது சதுரம். இந்த சதுரத்தை அப்படியே இப்படி இப்படி கிராஸில் இருந்து பாருங்கள், டைமண்ட் மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ சதுரத்தை இப்படி கிராஸாக வரைஞ்சாதான் டைமண்ட். இது சதுரம். இப்படி கிராஸில் இருந்து சதுரத்தை வரைஞ்சா அது டைமண்ட். ஓகேவா? அப்போ அதே மாதிரி வட்டம். இப்போ வட்டம் இருக்குது, அந்த வட்டத்தை வட்டம் மாதிரியே இன்னொரு ஷேப் வரணும். இந்த சதுரத்தை அப்படி கிராஸில் இருந்த மாதிரி டைமண்டாக மாற்றிருக்காங்க. அப்போ அந்த வட்டத்தை வட்டம் மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு ஷேப் வரணும். ஓகேவா? இங்கே பாருங்கள், நமக்கு ஆப்ஷனை பார்த்து சூஸ் பண்ணிடலாம். மென்மைன்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா? கிடையாது. சுற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, வட்டம் வந்து ரவுண்டாக தான் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே சதுரமாக இருக்கிறது இப்படி டயகனலாக இப்படி மாதிரி இருக்குது. அப்போ இந்த வட்டங்கிறது வேற ஏதோ ஒன்றா மாறி இருக்குது. அப்போ சுற்று வராதுல்ல, அதுவும் வராது. இப்போ நமக்கு நீள்வட்டமாக பந்தான்னு கிடைக்கணும். இப்போ நமக்கு கோலம்னு கொடுக்கல, வட்டம் வெறும் வட்டம் தான், டூ டி தான். அப்போ பந்துங்கிறது ஒரு கோலம் த்ரீ டி ஷேப்பில் இருக்கும். அப்போ பந்து வராது. இப்போ நீள்வட்டம் தான் சரியானது. ஓகேவா? நீள்வட்டம், வட்டத்துக்கு இப்படி நீள்வட்டம். இப்போ இந்த டைமண்டுக்கு அதை வேறு மாதிரி ஷேப்பாக மாற்றி, இந்த சதுரத்தை வேறு மாதிரி ஷேப்பாக மாற்றி டைமண்டாக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி வட்டத்தை வேறு மாதிரி ஷேப்பாக மாற்றி நீள்வட்டம் ஓவலாக வந்து மாற்றிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஏ முதல் இ முடிய வெவ்வேறு வீடுகள் கிடைமட்ட வரிசையில் உள்ளன. ஓகே, அப்போ அஞ்சு வீடுகள் இருக்குது கிடைமட்ட வரிசையில், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதில் ஏ என்பது பியின் வலதுபுறத்தில் இருக்காமா. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு சும்மா கீழே எழுதிக்கலாம். ஏங்கிறது இப்போ இந்த மாதிரி உட்காந்துருக்கப்ப நம்ம டேரக்ஷன் கரெக்டாக வச்சுருக்கணும். இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு. ஓகே, இது இது கிழக்கு, இது மேற்கு. இப்போ இந்த இடத்துல ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு வலது பக்கம்னா இது, அவருக்கு இடது பக்கம்னா இது. ஓகேவா? ஏன்னா அவர் இந்த பக்கம் பார்த்து உட்காந்துருக்காரு. கிடைமட்டம்னா கிடைமட்டம்னா இப்படி தான் எழுதணும். இப்படி இருக்கிறப்ப அவர் இந்த பக்கம் தான் பார்த்து உட்காந்துருப்பாரு. ஓகேவா? கிடைம நார்த்து சைடு தான் எப்பயுமே ஃபேஸ் பண்ணி உட்காந்துருப்பாரு. இந்த பக்கம் பார்த்து உட்காந்துருக்கப்ப அவருக்கு வலதுனா இந்த பக்கம், இடதுனா இந்த பக்கம், இப்படி தான் வந்து நம்ம அசைன் பண்ணிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு இதில் ஏ என்பது பியின் வலதுபுறத்தில் இருக்குங்கிறாங்க. அப்போ ஒரு அசம்ஷனாக வச்சுக்கலாம். இப்போ எந்த ஷேப் எந்த இடத்துல ஏ வரும்னு தெரியாது. அப்போ ஏங்கிறது பியோட வலதுபுறம், அப்போ இங்கே பி, அப்போ இங்கே பிஇ, பியோட வலதுபுறத்தில் ஏ இப்படி இருக்குது. அடுத்து இ என்பது சியின் இடதுபுறத்தில் இருக்குமா. இ என்பது சியின் இடதுபுறம், அப்போ இ வந்து சியோட இடதுபுறம் இப்படி. ஓகே, நெக்ஸ்ட்டு ஏயின் வலதுபுறத்திலும் உள்ளன. அதாவது ஏ என்பது பியின் வலதுபுறத்திலும் இ என்பது சியின் இடதுபுறத்திலும் ஏயின் வலதுபுறத்திலும் உள்ளது. அப்போ இந்த இ அப்படிங்கிறது சியோட இடதுபுறத்தில் இருக்கான், ஏயோட வலதுபுறத்தில் இருக்கான். அப்போ அப்போ இந்த ஈங்கிறது எங்கிட்டு வரும்? இந்த இசிங்கிறது இந்த இடத்துல வரும். ஓகேவா? ஆனால் எந்தெந்த இடத்துல கரெக்டாக வரும்னு தெரியாது. ஏன்னா ஈங்கிறது ஏக்கு வலதுபுறத்தில் இருக்குது, சிக்கு இடதுபுறத்தில் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு மேலும் B comma D N D B என்பது டியின் வலதுபுறத்தில் இருக்கான். பி வந்து டியோட வலதுபுறம். அப்போ பி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ டியோட வலதுபுறம்னா டி இங்கே தான் வரணும். ஓகேவா? அப்போ வேறு வழியே இல்லை. அப்போ இப்போ அந்த அஞ்சோட பொசிஷனும் வந்துருச்சு. அப்போ D B A E C இதுதான் பொசிஷன். திரும்ப ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கணும். ஏங்கிறது பியோட வலதுபுறத்தில் இருக்கா? இங்கே பி இருக்குது, ஏ இருக்குது, கரெக்டு. இ என்பது சியோட இடதுபுறத்தில் இருக்கா? சியோட இடதுபுறத்தில் இருக்குது. ஏயோட வலதுபுறத்தில் இ இருக்கா? ஏவோட வலதுபுறத்தில் இ இருக்குது, கரெக்டு.
பி என்பது டியோட வலதுபுறத்தில் இருக்கா? பி டியோட வலதுபுறத்தில் இருக்குது, கரெக்ட். அப்போ கொஸ்டின் என்ன? நடுவில் உள்ள வீடு எது? நடுவில் உள்ளது ஏ. இப்போ ஆப்ஷன் ஏ, அவ்வளோதான். ஓகேவா? இந்த நம்ம ஃபேஸ் பண்ணுற ஸ்பேஸு ரொம்ப முக்கியம். இந்த பக்கம் நார்த்து ஸ்பேஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம எப்பயுமே வந்து அசியூம் பண்ணிக்கணும். ஓகேவா? அவங்க கொடுக்கல, நம்ம அசியூம் பண்ணிக்கணும். இன்னும் நிறையா கொஸ்டினில் கொடுத்துருவாங்க, இதில் கொடுக்கல. கொடுக்காட்டி நம்ம நம்மளாக தான் அசியூம் பண்ணிக்கணும். நார்த்தில் ஃபேஸ் பண்ண மாதிரி, அந்த பக்கம் வந்து நார்த்தில் ஃபேஸ் பண்ண மாதிரி இப்படி கிடைமட்டமாக வந்து எழுதி போட்டோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு எஜுகேஷன் என்பதை இந்த இந்த மாதிரி வேர்டில் கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்கூலுங்கிறத நம்ம எப்படி குறிக்கணும்? ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு ஏபிசிடி லெட்ரு, அந்த ஏபிசிடி லெட்டரை வச்சு தான் ஏதோ ஒன்று எழுதியிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இ, ஈக்கு அடுத்து எஃப். அப்போ ஈக்கு அடுத்து வரக்கூடிய லெட்ரு என்னது? எஃப். ஈக்கு அடுத்த லெட்ரு எஃப். ஓகே, அடுத்து இங்கே டி, டிக்கு பதிலாக என்ன எழுதியிருக்காங்க? சி எழுதியிருக்காங்க. டிக்கு பதிலாக சி. அப்போ டியோட முன்னாடி லெட்ரு சி. அப்போ இலேருந்து ஈயோட நெக்ஸ்ட் லெட்ரு ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் லெட்ரு ஒன்று, நெக்ஸ்ட் லெட்ரு எஃப், டியோட முன்னாடி லெட்ரு சி. ஓகேவா? டிலேருந்து ஒரு லெட்ரு முன்னாடி போனால் சி. ஓகே, அடுத்து அதே மாதிரி பார்த்தோம்னா யூ இருக்கா? யூக்கு பதிலாக டபிள்யூ போட்டிருக்காங்க. அப்போ யூ, யூக்கு பதிலாக டபிள்யூ, யூக்கு பதிலாக டபிள்யூ, you V W. அப்போ அதுலேருந்து ரெண்டாவது லெட்ரு, யூக்கு அடுத்து ரெண்டாவது லெட்ரு டபிள்யூ போட்டிருக்காங்க. அடுத்து சி, சிக்கு பதிலாக ஏ போட்டிருக்காங்களா? அப்போ சிலேருந்து முன்னாடி இது ரெண்டாவது லெட்ரு ஏ. ஓகே, அப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லெட்ரு, அடுத்த லெட்ரு, அடுத்து ஒரு லெட்ரு முன்னாடி லெட்ரு, அடுத்து ரெண்டு லெட்ரு அடுத்த லெட்ரு, அடுத்து ரெண்டு லெட்ரு முன்னாடி லெட்ரு. அப்போ அடுத்தது பார்ப்போம். அப்போ அடுத்து என்ன லெட்ரு இருக்குது? இங்கே ஏ இருக்குது. ஏக்கு பதிலாக என்ன எடுத்திருக்காங்க? ஏக்கு பதிலாக டி எடுத்திருக்காங்க. அப்போ ஏக்கு பதிலாக டி, ஏலேருந்து பின்னாடி இருக்கக்கூடிய மூணாவது லெட்ரு. அடுத்து டி, டிக்கு பதிலாக கியூ போட்டிருக்காங்களா? அப்போ டிக்கு பதிலாக கியூ போட்டிருக்காங்க அப்படின்னா டியிலேருந்து முன்னாடி மூணாவது லெட்ரு தான் கியூ. அப்போ ஒவ்வொரு இதாக போக போக முன்னாடி ஒரு லெட்ரு, பின்னாடி ஒரு லெட்ரு, முன்னாடி ஒரு லெட்ரு, பின்னாடி ஒரு லெட்ரு. இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய லாஜிக். அப்போ அதே மாதிரி இப்போ இந்த ஸ்கூல், ஸ்கூலுங்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு எஸ்ஸு, எஸ்ஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய லெட்ரு டி, அடுத்து சி, சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முத முதல் லெட்ரு பி. ஓகேவா? அடுத்து அடுத்த லெட்ரு என்ன? ஹச்சு. ஹச்சுக்கு ரெண்டு லெட்ரு அடுத்து எழுதணும். அப்போ ஹச்சுக்கு ரெண்டு லெட்ரு அடுத்து வரக்கூடிய எழுத்து ஜி ஹச் I J. ரெண்டாவது லெட்ரு என்னது? ஜே. அடுத்து என்ன இருக்குது? ஓ இருக்கா? ஓ, ஓலேருந்து முன்னாடி ரெண்டாவது லெட்ரு பார்க்கணும். அப்போ ஓலேருந்து முன்னாடி ரெண்டாவது லெட்டர்னா எம்மு. அடுத்து திரும்ப ஓ, ஓலேருந்து பின்னாடி மூணாவது லெட்ரு பார்க்கணும். ஏன்னா இது கூடிக்கிட்டே போகுமா? ஓலேருந்து பின்னாடி மூணாவது லெட்ரு ஆறு. அடுத்து எல்லு, எல்லுலேருந்து முன்னாடி மூணாவது லெட்ரு, எல்லுலேருந்து முன்னாடி மூணாவது லெட்ரு ஐ. அப்போ என்ன ஆன்சரு? டிபிஜே எம்ஆர்ஐ. இப்போ டிபிஜே எம்ஆர்ஐங்கிறதா நமக்கு ஆன்சர், ஆப்ஷன் ஏ. அவ்வளோதான்.
ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த எண்ணை காண்க. ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு அடுத்த இது கேட்டிருக்காங்க. சிம்பிளானதான். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று ரெண்டு ஆறு இருபத்தி நாலு நூற்றி இருபது. ஓகேவா? அப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, மூணு இன்ட்டு நாலு ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு நூற்றி அறுபது. அப்போ நெக்ஸ்ட்டு என்ன வரணும்? ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வருது. அப்போ நெக்ஸ்ட்டு ஆறு வரணும். அப்போ நூற்றி இருபது இன்ட்டு ஆறு, நூற்றி இருபது இன்ட்டு ஆறு எழுநூற்றி இருபது. சிம்பிளான கொஷின் தான். நெக்ஸ்ட்டு இது கொஞ்சம் நல்ல கொஷின், நல்லா யோசிச்சு போட வேண்டிய கொஷின். இப்போ ஏக்கு ஒன்று, பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு, அதே மாதிரி கண்டினியூவாக போய் ஜெட்டுக்கு இருபத்தாறு இருக்குது. ஹச்சிசிஎஃப், ஹச்சிசிஎஃப் கிடையாது, எல்சிஎம் ஹச்சிஎஃப் கிடையாது. ஹச்சு தனி, சி தனி, எஃப் தனி. ஓகேவா? ஒவ்வொன்றும் தனித்தனி வேர்டு. அதோட அந்த ஹச்சிசிஎஃப்போட மீசியமாக எதற்கு சமமில்லை? ஓகேவா? இது ஒரு குரூப் ஃபோரில் கேட்ட ஒரு தரமான ஒரு கொஷின். இது வந்து பார்ப்போம். இப்போ ஹச்சு, அதாவது ஒன் ஏபிசிடி ஒன்று ரெண்டுன்னு போட்டால் ஹச்சோட வேல்யூ என்னது? ஹச்சுக்கு வந்து எட்டுன்னு வரும், சிக்கு வந்து மூணுன்னு வரும், அதே மாதிரி எஃப்க்கு வந்து ஆறுன்னு வரும். ஓகேவா? ஏபிசிடி லைனாக போட்டோம்னா எஃப்க்கு ஆறுன்னு வரும். ஹச்சு சி எஃப். இப்போ இதோட எல்சிஎம் கேட்குறாங்க. அப்போ அதோட எல்சிஎம் என்னது? எட்டு மூணு ஆறு. இதுதான் அதோட எல்சிஎம். இதுக்கு இதுக்கு மூணு வாரம் இதுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோன்னா நாலு ரெண்டு அப்புறம் மூணு அப்படியே இருக்கும், இங்கே மூணு இருக்கும். திரும்ப மூணு போட்டோம்னா இங்கே நாலு அப்படியே இருக்கும், ஒன்று ஒன்று. அப்போ இந்த ரெண்டு மூணு நாலு மூணு மல்டிபிள் பண்ண வேண்டியதான். மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலுங்கிறதான் நம்ம இந்த ஹச்சு சி எஃப் இதோட எல்சிஎம் இருபத்தி நாலு. அப்போ இந்த இருபத்தி நாலு கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷனில் எதுக்கு சமம் இல்லைன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ஏபிசிடியை லைனாக வச்சு பார்த்தோம்னா எக்ஸ், எக்ஸோட வேல்யூ என்ன? ஏபிசிடின்னு லைனாக வச்சு பார்த்தோம்னா எக்ஸோட வேல்யூ இருபத்தி நாலு தான். அப்போ இது வராது. ஓகே, அடுத்து E plus X, E plus S கொடுத்துருக்காங்க. இயோட நம்பர் என்ன? அஞ்சு. எஸ்ஸோட நம்பர் என்ன? பத்தொம்போது. அப்போ பத்தொம்போது ப்ளஸ் இருபத்தி நாலு, பத்தொம்போது ப்ளஸ் அஞ்சு இருபத்தி நாலு. அப்போ இதுவும் வருது. ஓகே, அப்போ இது ஆப்ஷன் கிடையாது. அடுத்து இங்கே இங்கே பாருங்கள், ஏசிஹெச், இதை பார்ப்போமா? ஏசிஹெச்சுங்கிறது என்னது? ஏவோட இது ஒன்று இன்ட்டு சியோடது மூணு, ஹச்சோடது எட்டு. அப்போ எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு. ஓகேவா? அப்போ எது வராது? இதுதான் வராது. அப்போ ஏவோட வேல்யூ ஒன்று ப்ளஸ்ஸு சியோட வேல்யூ மூணு, ஹச்சோட வேல்யூ எட்டு. அப்போ எவ்வளோ வரும்? பன்னெண்டு தான் வரும் மொத்தத்துக்கு. அப்போ எது சமம் இல்லை? இந்த ஏசிஹெச்சுங்கிறதான் சமம் இல்லை. அப்போ ஆன்சர் என்னது? A plus C plus H, இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு புத்திசாலி மனிதன், இதுவும் நல்ல ஒரு கொஸ்டின். ஒரு புத்திசாலி மனிதன் ஒரு மூட்டைக்கு மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூணு மூட்டைகள் எடுத்து செல்கிறான். ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுது மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தரணும். முப்பது சுங்கச்சாவடியை தாண்டும் போது அவனிடம் இருக்கும் மாம்பழங்கள் எத்தனை? ஓகே, இது வந்து நார்மலாக போட்டோம்னா மூணு மூட்டை இருக்குது, மூணு மூட்டைக்கு மொத்தம் முப்பது மாம்பழம்னா தொண்ணூறு மாம்பழம். ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் போகிறப்ப மூணு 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 பழம் வந்து தரணும். அப்போ மொத்தம் முப்பது போகிறப்ப முப்பது பழம் மு முப்பது மூட்டைக்குள்ளே இருந்து ஒவ்வொரு மூணு மூணு பழமாக கொடுத்து முப்பதில் வந்து தொண்ணூறும் காலியாயிரும், ஜீரோ அப்படின்னு வந்து நார்மலாக போட்டுருவோம். ஓகேவா? அது வந்து தப்பு. அப்போ இது எப்படி போடணும்? ஒரு புத்திசாலி மனிதன் கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்தம் தொண்ணூறு பழங்கள் இருக்குது. ஓகேவா? மூணு மூட்டைகள் இருக்குது. மூணு ஒன்று ரெண்டு மூணு மூணு மூட்டைகள் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு சுங்கச்சாவடியை தாண்டுறாரு. தாண்டுறப்ப மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தான் தரணும். ஓகேவா? மொத்தமாக நீ மூணு தான் கொடுக்கணும்னு சொல்ல, மூட்டைக்கு ஒரு மாம்பழம் கொடுக்கணும். அப்போ அப்போ அவர்கிட்ட மூணு மூட்டை இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு மூணு மூட்டை இருக்கா? மூட்டைக்கு ஒரு மாம்பழம் கொடுத்தா அதை ஒரே மூட்டையிலேருந்தே அவர் எடுத்து கொடுத்துறாரு. ஓகேவா? ஒவ்வொரு மூட்டையிலையும் இப்போ முப்பது முப்பது மாம்பழம் இருக்குது. இதில் முப்பது, இதில் முப்பது, இதில் முப்பது இருக்குது. அவர் ஒவ்வொரு மூட்டையிலேருந்து தனித்தனியாக எடுத்து கொடுக்காம ஒரே மூட்டையிலேருந்தே மூணு மாம்பழத்தை எடுத்து கொடுத்துட்றாரு. அப்போ இதுலேருந்து எடுத்து கொடுத்துட்டாருன்னா இருபத்தி ஏழாயிரம். இப்போ மொதல் சுங்கச்சாவடியை தாண்டுறப்ப இருபத்தி ஏழு, திரும்ப ரெண்டாவது சுங்கச்சாவடியை தாண்டுறப்ப இதுலேருந்து மூணு எடுத்து கொடுத்துருவாரு. அப்போ ரெண்டாவது சுங்கச்சாவடியை தாண்டுறப்ப இதுலேருந்து இன்னும் மூணு குறைஞ்சிருச்சுன்னா இருபத்தி நாலாயிரம். மூணாவது சுங்கச்சாவடியை தாண்டுறப்ப இதுலேருந்தே எடுத்து கொடுத்துருவாரு. அப்போ மூணாவது சுங்கச்சாவடியை தாண்டுறப்ப இருபத்தி ஒன்றாயிரம். இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே போச்சுன்னா பத்து சுங்கச்சாவடி, முதல்ல பத்து சுங்கச்சாவடியை கடப்பாரா? அந்த பத்து சுங்கச்சாவடி அவர் கடக்கிறப்பயே இந்த ஒரு மூட்டை காலியாயிரும். ஏன்னா இதுலேருந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. மூணு மூணா மூணு மூணா எடுத்து கொடுக்க கொடுக்க பத்து சுங்கச்சாவடியை தாண்டுறப்ப முப்பது வந்து அவர் முப்பது பழம் கொடுத்துருப்பாரு. அப்போ முப்பது பழம் கொடுக்குறப்ப ஒரு மூட்டை அவருக்கு காலி ஆயிரும். ஓகேவா? அப்போ முப்பது பழம் காலி ஆயிடுச்சு, ஒரு மூட்டையே காலி ஆயிடுச்சு பத்து சுங்கச்சாவடியில். இப்போ அடுத்து இது வந்து பத்து சுங்கச்சாவடியில் முப்பது பழம் காலி ஆயிடுச்சு, ஒரு மூட்டை காலி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு மூட்டை தானே இருக்குது. நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு மாம்பழம் ஒரு மூட்டைக்கு தான் மாம்பழம் தரணும். ஓகேவா? அப்போ அவர்கிட்ட இருக்கிறது ரெண்டு மூட்டை தான். அப்போ இப்போ ரெண்டு தான் கொடுப்பாரு. ஓகேவா? இதுலேருந்து ரெண்டு பழம் தான் கொடுப்பாரு. அப்போ மொதல் சு பதினோராவது சுங்கச்சாவடியை கடக்கிறப்ப ரெண்டு பழம் கொடுத்து மீதி இருபத்தெட்டு இருக்கும். அடுத்து திரும்ப பன்னெண்டாவது சுங்கச்சாவடியை கொடுக்குறப்ப மீதி இருபத்தாறு பழம் இருக்கும். இதே மாதிரி இப்போ ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா குறையும். அப்போ ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா கொடுத்தா பதினஞ்சு சுங்கச்சாவடிக்கு கொடுத்தாதான் இந்த முப்பதுங்கிறது காலியாகும். ஓகேவா? அப்போ ஆல்ரெடி பத்து சுங்கச்சாவடி, இன்னொரு பதினஞ்சு சுங்கச்சாவடி சேர்ந்தா இருபத்தஞ்சு சுங்கச்சாவடி. இருபத்தஞ்சு சுங்கச்சாவடியை கடக்கிறப்ப அவர்கிட்ட இந்த மூட்டையும் காலியாயிரும். ஓகேவா? மொதல் மூட்டையிலேருந்து மூணு மூணாக கொடுக்குறாரு. முப்ப பத்து சுங்கச்சாவடி க கிராஸ் பண்ணுறப்ப மொதல் மூட்டை காலி ஆயிருச்சு. அடுத்து ரெண்டாவது சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணுறாரு. ரெண்டாவது சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணுறப்ப ரெண்டு ரெண்டாக கொடுக்குறாரு. அப்போ ரெண்டு ரெண்டாக கொடுத்தா முப்பது வந்து பதினஞ்சு சுங்கச்சாவடி கொடுக்கலாமா? அப்போ மொத்தம் இருபத்தஞ்சு சுங்கச்சாவடி முடிஞ்சுச்சு. இன்னும் அஞ்சே அஞ்சு சுங்கச்சாவடி தான் இருக்குது. இப்போ ரெண்டு மூட்டை காலியாயிருச்சு. கடைசியில் இப்போ ஒரே ஒரு மூட்டையில் முப்பது பழம் இருக்குது. இப்போ ஒரு மூட்டை இருக்குது, ஒரு மூட்டைக்கு ஒரு பழம் தான் கொடுக்கணும். ஓகேவா? அப்போ இன்னும் அஞ்சு சுங்கச்சாவடி தான் இருக்குது. இருபத்தஞ்சு சுங்கச்சாவடி முடிஞ்சு இன்னும் அஞ்சு சுங்கச்சாவடி. அப்போ அந்த ஒரு மூட்டையிலேருந்து ஒவ்வொரு பழமாக கொடுத்து அஞ்சு சுங்கச்சாவடிக்கு அஞ்சு பழத்தை கொடுத்து விட்டுருவாரு. அப்போ மீதி இருபத்தஞ்சு பழம் அவருக்கு லாபம். இருபத்தஞ்சு பழம் அவர்கிட்ட மீதி இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டு மூணு அஞ்சு ஒம்பது எக்ஸ் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒய் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ப்ளஸ் ஒய். அப்போ ஃபஸ்ட்டு எக்ஸும் ஒய்யும் என்ன வரும்னு கண்டுபிடிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எழுதுவோம். இப்போ ரெண்டு மூணு அஞ்சு ஒன்பது எக்ஸு முப்பத்தி மூணு ஒய். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இங்கே ரெண்டு இருக்குது. இதுக்கு எவ்வளோ கேப் இருக்குது? ரெண்டோட ஒன்று ஆட் பண்ணால் மூணு, மூணோட ரெண்டு ஆட் பண்ணால் அஞ்சு, அஞ்சோட நாலு ஆட் பண்ணால் ஒம்பது. அப்போ என்ன ஆகுது? இங்கேருந்து ரெண்டு, அதோட ஒன்று இன்ட்டு ரெண்டு, இங்கே ரெண்டு இன்ட்டு ரெண்டு. ஓகேவா? கீழே ஒரு சீரீஸ் வருது. இந்த ஒன்னோட ரெண்டு ஆட் பண்ணி ரெண்டு, அதை இங்கே ஆட் மேலே ஆட் பண்ணுறாங்க. திரும்ப ரெண்டு, அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. ஓகேவா? அப்போ திரும்ப இங்கே நாலு இன்ட்டு ரெண்டு எட்டுன்னு வரும். ஓகேவா? எட்டு. அப்போ இந்த எட்டையும் இந்த ஒம்போதையும் ஆட் பண்ணணும். அப்போ எட்டையும் ஒம்போதையும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன வேல்யூ? எட்டையும் ஒம்போதையும் ஆட் பண்ணால் பதினேழு. அப்போ எக்ஸு வந்து பதினேழு. ஓகேவா? அப்போ எக்ஸு பதினேழு. இப்போ இந்த இடத்துல நமக்கு பதினேழுங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம், பதினேழு. அடுத்து இங்கே ப்ளஸ் எட்டா, அப்போ அடுத்து என்ன வரும்? இங்கே பதினாறு வரும். ஏன்னா இதை இன்ட்டு ரெண்டு போட்டு இங்கே வரணும். அப்போ இங்கே பதினாறு, இந்த பதினாறு இந்த பதினேழையும் பதினாறையும் ஆட் பண்ணால் நமக்கு முப்பத்தி மூணு. ஓகேவா? திரும்ப பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ இந்த முப்பத்தி மூணையும் முப்பத்தி ரெண்டையும் ஆட் பண்ணால் எவ்வளவு? அறுபத்தி அஞ்சு. அப்போ ஒய்யோட இடத்துல அறுபத்தஞ்சு, எக்ஸோட இடத்துல பதினேழு. ஓகேவா? லாஜிக்கு, அந்த லாஜிக் புரியுதா? சிம்பிள் தான். இப்போ இது ஒன்று, இதுக்கு இதுக்கும் ப்ளஸ் ஒன்று, இதுக்கு ப்ளஸ் ரெண்டு, இதுக்கு ப்ளஸ் நாலு, அதாவது ரெண்டோட மடங்காக ஆட் ஆகிட்டே போகுது. அடுத்து ப்ளஸ் எட்டு, அடுத்து ப்ளஸ் பதினாறு, அடுத்து ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு, இது மாதிரி ஆட் ஆகிட்டே போகுது. ஓகேவா? ஆடாயி ஆடாயி இப்போ இந்த இடத்துல பதினேழு, இந்த இடத்துல அறுபத்தஞ்சு. இப்போ நம்ம கொஸ்டின் எக்ஸ் ப்ளஸ் ஒய். அப்போ அறுபத்தஞ்சையும் பதினேழையும் ஆட் பண்ண எவ்வளவு? எழுபத்தஞ்சு, எண்பத்தி ரெண்டு. அதுதான் answer. Okay, next A B C A Z B, அதாவது ஏபிசிடியை மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி எழுதியிருக்காங்க. ஓகே, இது எழுதுனா தான் நம்ம சால்வ் பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு ஏ பி கேப் விட்டு கேப் விட்டு எழுதிக்கோங்க. C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. இப்போ திரும்ப ஏ பி சி டி அப்படின்னு ரிவர்ஸ் எழுதியிருக்காங்க. அதுதான் நமக்கு இந்த இதில் கொடுத்துருக்கிறது. ஓகேவா? திரும்ப இங்கே ஏ, இப்படி B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z இப்படி தான் எழுதியிருக்காங்க சீரீஸு. இப்போ கொஸ்டின் வந்து ஆங்கில உயிரெழுத்து, ஆங்கில உயிரெழுத்துனா எழுது வவ்வல்ஸு ஏஇ ஐஓயு, ஆங்கில வவ்வல்ஸு. அந்த வவ்வல்ஸு அந்த வவ்வல்ஸ் லெட்டர் இருக்கா, அந்த வவ்வல்ஸ் லெட்டருக்கு இடதுபுறத்தில் அருகில் வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள், அதாவது வவல்ஸுக்கு பக்கத்தில் உயிரெழுத்து வவலே வரக்கூடாது, அதுதான் வந்து அதோட அர்த்தம். இங்கே ஓ யூ இருக்குது, இப்போ ஏ இருக்கா, அப்போ ஏவோட இடதுபுறம்னா இதுதான் ஏவோட இடதுபுறம். ஏவோட இடதுபுறம் உயிரெழுத்து அல்லாதனா ஏஇஐஓயூவே திரும்ப வரக்கூடாது. இப்போ ஏவோட இடதுபுறம் இசட் இருக்குது, அப்போ இது ஒரு செட்டு. அந்த மாதிரி வந்து மொத்தம் எத்தனை வரும்னு கேட்குறாங்க. அடுத்து ஏ இ எங்கே இருக்குது, ஏஇஐஓயு. இப்போ இ இங்கே இருக்குது, ஈக்கு பக்கத்தில் வின்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? அப்போ ஏஇ, அப்போ ஐ இருக்குது, ஐ இந்த ஒரு பேர் இருக்குது. அடுத்து ஓ இருக்குது, இங்கே ஓ இருக்கா, ஓக்கு இடது பக்கத்தில் இங்கே எம் இருக்கும், இது ஒரு பேர் நாலு. திரும்ப இங்கே ஓஎல் இது ஒன்று இருக்குது. இதே மாதிரி ஏஇஐஓ, இப்போ ஸ்டார்ட் ஏஇஐஓ you, அப்போ யூவும் பார்க்கணும்ல, யூ இங்கே யூ இருக்கா, இந்த யூங்கிற செட்டும் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு அப்படியே போனோம்னா இங்கே மேலே இங்கே ஒரு யூங்கிற இங்கே ஒரு செட் இருக்குது, திரும்ப ஈயில் இங்கே ஒரு செட் இருக்குது. அவ்வளோதான். அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது செட்டு வரும் இது மாதிரி பார்த்தோன்னா. ஓகேவா? அந்த மாதிரி ஏஇஐஓ, இப்போ ஏக்கு பக்கத்தில் இது இருக்கா, இது ஒரு செட்டு. அதே மாதிரியே பார்க்கணும். ஏஇ இங்கே ஒரு இ இருக்குது, இங்கே ஒரு யூஜி இது ஒரு இருக்கா, இதோட லெஃப்ட் சைடில் ஒரு லெட்டர் இருக்கா, இந்த மாதிரி லெட்டர் இருக்கணும். ஐ இருக்குது இங்கே, அதே மாதிரி இங்கே ஓக்கு இங்கே ஒரு லெட்டர் இருக்குது, இங்கே ஓ இருக்குது. அடுத்து இங்கே ஐ, இங்கே ஒரு ஐ இருக்கா. அடுத்து இங்கே யூ இருக்கா, இங்கே யூ, இந்த யூ இந்த யூஎஃப், அடுத்து இந்த இ, இது ஏஇஐஓயு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒம்பது இருக்குது. இப்போ இந்த ஏவை நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா இந்த ஏக்கு இந்த பக்கம் ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? அதனால் இந்த ஏவை எடுத்துடக்கூடாது. அப்போ மொத்தம் ஒன்பது, அதுதான் இதோட answer. Next last last question இதுதான். இன்னும் ரெண்டு கொஸ்டின் இருக்குது. இப்போ ரமீலா கூறுகையில், எனது மாமனாரான ராமநாதனின் ஒரே மகனான ராமன் ராகவின் தந்தை ரமணி ராகவின் சகோதரினில் ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு? இப்போ ரெட் ரிலேஷன் வச்சு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரமீலா கூறுகையில், ஓகே, ரமீலான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, எனது மாமனார். அப்போ ரமீலாக்கு மாமா இருக்காங்க. ஓகேவா? அவர் யார்? அவர் தான் ராமநாதன். அவங்க மாமா பேர் ராமநாதன். இவர் யார்? மாமா. ஓகே, அவரோட ஒரே மகன்ட்டாங்க. அப்போ இந்த ராமநாதனோட ஒரே மகன் ராமன். அப்போ என்ன அர்த்தம்? இவங்க ரமீலாவுக்கு ராமநாதன் வந்து மாமாவான், இவருக்கு ஒரே மகன் தான் இருக்காரு, இவர் தானா. அப்போ ராமனும் ரமீலாவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஓகேவா? அப் அடுத்து அந்த ராமன் ராகவியோட தந்தை. அப்போ இந்த ராமன் ராகவியோட தந்தை, ராகவி இந்த ராமனோட மகள். ஓகேவா? ரமணி ராகவியோட சகோதரி, ரமணி ராகவியோட சகோதரி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சகோதரிகள். ஓகேவா? அப்போ ராகவிக்கு இவர் அப்பானா ரமணிக்கும் இவர் அப்பா தானே. அப்போ கொஸ்டின் என்னது? ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு? இப்போ ரமணி ராகவிக்கு சகோதரி, அப்போ ராமனுக்கு மகள். ஓகே, ராமனுக்கு மகள். ராமனுக்கு மகள்னா ராமநாதன் யார்? ராமநாதன் ராமனோட அப்பா. அப்போ இவர் யார்? தாத்தா. ஓகேவா? அப்போ கொஸ்டின் வந்து ரமணி ராமநாதுக்கு என்ன உறவுன்னு தான் கேட்குறாங்க. அப்போ ராமநாதனை வச்சு பார்க்குறப்ப ரமணி அவருக்கு பேத்தி. ஓகேவா? அவ்வளோதான் பிளட் ரிலேஷனு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்படியே எழுதிடணும். அப்படியே எழுதி எழுதி இவர் மாமா இவர் அப்படின்னு எழுதிட்டோம்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு சண்டே சிக்குல் டு ரெண்டு, டியூஸ்டேனா மூணு, தேர்ஸ்டேனா ரெண்டு. அப்போ மண்டேவோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இது சிம்பிள் தான். இதில் இருக்கக்கூடிய வவ்வல், இந்த சண்டேல இருக்கக்கூடிய vowel A E I O U vowels letter இருக்கா? இப்போ சண்டேல எத்தனை வவல் இருக்குது? யூஏ ரெண்டு வவல்ஸ் இருக்குது, அந்த ரெண்டு. டியூஸ்டேல யூஇஏ மூணு வவல்ஸ் இருக்கா, அந்த மூணு. தேர்ஸ்டேல யூவும் ஏவும் ரெண்டு வவல்ஸ் இருக்கா, ரெண்டு. அப்போ அதே மாதிரி மண்டேல எத்தனை வவல்ஸ் இருக்குது? மண்டேல ஓ ஒன்று இருக்குது, ஏ ஒன்று இருக்குது, அப்போ ரெண்டு. அப்போ ஆப்ஷன் பி ரெண்டு தான் ஆன்சர். அவ்வளோதான். எல்லா கொஸ்டினும் வந்து லாஜிக்கல் ரீசனிங்கில் மொத்தம் இருபத்தி நாலு சம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்போது ஒரு எக்ஸாமுக்கு குறைஞ்சது நாலு சம் வந்து லாஜிக்கல் ரீசனிங்கில் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதாக வந்து ரீசனிங் வந்து இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். எல்லா சம்மும் நம்ம பார்த்துட்டோம். இது உங்க உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.